Hi friends, welcome to Shanu Sowmi Cooking. இன்றைக்கி பார்த்திங்கன்னா கம்மியான பொருட்கள் வச்சு கம்மியான நேரத்தில் ரொம்ப குயிக்காக ஈஸியாக ஒரு முட்டை குழம்பு எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல முட்டை குழம்பு செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துக்கலாம். முதல்ல பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். கூடவே பார்த்திங்கன்னா ஒரு இருபது போல் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டு தக்காளி, ஒரு இருபது போல் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கடாயில் ஆயில் சேர்த்துக்கலாம். நான் வந்து கடலெண்ணெய் தான் சேர்த்துக்கிட்டேன். இது கூட பார்த்திங்கன்னா கால் அரை ஸ்பூன் வந்து கடுகு, கால் ஸ்பூன் சோ வெந்தயம், கால் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரியட்டும். பொரிஞ்சோடனே இதில் கருவேப்பிலை உருவி சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா கருவேப்பிலை, அதை சேர்த்துக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா பூண்டும் சேர்த்துக்கலாம். பூண்டு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக போல் கலர் சேஞ்ச் ஆகி வரும் பார்த்திங்களா, ப்ரௌன் கலரில். அந்த ஸ்டேஜில் நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த ப குழம்பு. இது கூட பார்த்திங்கன்னா ரெண்டு தக்காளியை வந்து நான் மிக்ஸி ஜாரில் வந்து நல்லா நைஸாக அரைச்சி இதில் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து இது கூடவே கால் ஸ்பூன் மஞ்சள்தூள், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் வந்து தனி ம மல்லித்தூள், அது கூடவே குழம்பு மிளகாய்த்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் போல் மூடி வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு நான் மிக்ஸி ஜாரில் நம்ம த தக்காளி அரைச்சோம் இல்லையா, அதில் வந்து கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்து அதை வந்து நல்லா இதில் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் போல் மூடி வைப்போம். பார்த்திங்கன்னா த நல்லா தண்ணி எண்ணெயும் த நல்லா பிரிஞ்சு சூப்பராக வரும் குழம்பு. இது இன்னும் ரெண்டு நிமிஷம் போல் மூடி வைக்கலாம். அப்போ தான் இன்னும் நல்லா வற்றி வரும் நமக்கு குழம்பு. ஸோ அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா இப்போது ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை நல்லா கரைச்சி நம்ம பேஸ்ட்டு நல்லா சாறு எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதே கப்பில் இன்னொரு கப் தண்ணி நான் சேர்த்துக்கிட்டேன். பார்த்திங்கன்னா நான் முட்டையை வந்து தனியாக வேக வைக்க போகிறதில்ல. இந்த நம்ம முட்டை குழம்பு செஞ்சோம்லேயே அதுக்குள்ளேயே போட்டு தான் வேக வைக்க போகிறேன். ஸோ இதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம நல்லா மூடி வச்சுக்கலாம். நமக்கு வந்து இப்படி செய்யும்போது கேஸ் மிச்சமாகும். ஸோ அதனால தான். பாருங்க, நல்லா வந்து முட்டை வெந்து வந்துருச்சு. இப்போ இதை இதை எடுத்துக்க வேண்டியது தான்.
இப்போ உப்பு கொஞ்சம் போல் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம தண்ணியெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால உப்பு பத்தாது. ஸோ அதனால் கொஞ்சம் போல் சேர்த்துக்கலாம். நம்ம வெந்து போ வெந்த முட்டைகளை இதில் தனியாக எடுத்துக்கலாம். நான் வந்து அரிசி கழுவுன தண்ணி இருக்கு இல்லையா, அதில் எடுத்துக்க போகிறேன். இப்போ எடுத்து எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம நல்லா உரிச்சிட்டு மறுபடியும் குழம்புல சேர்த்துக்க வேண்டியதான். பாருங்க, எண்ணெய் நல்லா பிரிஞ்சு குழம்பு சூப்பராக ரெடி ஆகிருக்கு. இப்போ நம்ம உரிச்சு வச்ச முட்டைகளை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் அடுப்பில் வச்சிட்டோம்னா முட்டை குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடும். ஸோ சூப்பராக இருக்கும் இந்த முட்டை குழம்பு. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப குறைந்த பொருட்களை ஈஸியாக செஞ்சிடலாம்.